இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திப்பிலி செடி. நீங்கள் ஏற்கனவே ஒரு திப்பிலி செடி நம்மகிட்ட வந்து வாங்கியிருப்பீங்க. அதோட இலைகள் எல்லாமே வெத்தலை செடியோட இலைகள் மாதிரியே இருக்கும். திப்பிலியோட சைஸு ஒரு இன்ச்சஸை விட இன்னுமே கம்மியான சைஸில் ஒரு திப்பிலி செடி வந்து அதில் வந்து காய்க்கும், திப்பிலி வந்து காய்க்கும். அது வந்து ஒரு வகை திப்பிலி செடி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் கொடி வகை தான். நான் சொன்னதும் கொடி வகை தான். ஆனால் இதோட இலைகள் இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்கும். இந்த திப்பிலி ஒரு இன்ச்சஸை விட நல்லா நீளமாக இருக்கும், குண்டாக வரும். நம்ம கடையில் இங்கே போய் வாங்குவீங்க பார்த்தீங்களா, எனது சித்த மருத்துவம்லாம் கிடைக்கும்ல, மருந்து கடையில் போய் நம்ம வாங்குகிற கடையில் இந்த திப்பிலி வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம வீட்டில் வளர்க்குற திப்பிலி ஏன் குட்டியாக இருக்குன்னு, அது ஒரு வகை, இது ஒரு வகை திப்பிலி. இதில் நீங்கள் பார்க்குற திப்பிலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷ் ஆகும். அந்த திப்பிலி வந்து ரெட்டிஷ் ஆகாது, ப்ரௌனிஷ் ஆகும். இது ரெட்டிஷ் ஆகி அப்படியே நல்லா கருப்பு கலரில் மாறும். ஃபஸ்ட்டு க்ரீனிஷாக இருக்கும். இது வந்து இப்போதைக்கு 8 இன்ச்சஸ் ஸ்பாட்டில் எங்கள் வீட்டில் வச்சுருக்கும் போதே இந்த அளவுக்கு காய்கள் வந்து வருது. இது ஒரு கொடி வகை தான். நம்ம வீட்டுக்கு முன்னாடி பந்தல் கட்டியும் வளர்க்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நேர கயரில் கீழே வந்து நீங்கள் ஏதாவது தரையில் கூட வச்சுட்டு மேலே மாடிக்கு ஏற்றி விடலாம். நமக்கு வீட்டுக்கு தேவையான அளவை விட கடையில் போய் கொடுத்து விற்கிற அளவுக்கு அதிகமான ஈல்டிங் தரக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னா இந்த கொடி வகை திப்பிலியை வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பிளான்ட்ஸ், இந்த பிளான்ட்ஸ் வந்து இந்த செடி நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். நீங்கள் நம்மளோட வெப்சைட்டோட லிங்க்கு கீழே நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் பார்க்கலாம், இந்த ஸ்க்ரீன்லேயும் பார்த்துட்ருக்கீங்க. இதை கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட இந்த பிளான்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க இந்த திப்பிலி வகை நீங்கள் வாங்கி வீட்டில் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது கொடி வகை செடி திப்பிலி அப்படின்னு வந்து நம்ம அடுத்த ஒரு ஸ்டாக்கில் கொண்டு வரதாகவும் இருக்கும். அதுவுமே திப்பிலி வந்து நீல வாக்கில் நல்லா நீட்டமாக இருக்கும். அந்த திப்பிலி அடுத்த ஒரு வீடியோஸில் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த செடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன திப்பிலி செடி மாதிரி தான் ஒவ்வொரு கணுலையும் வேர் வரும். நம்மளோட செவத்தை கூட பிடிச்சிக்கிட்டே போகக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ ஈஸியாக நம்மளோட மாடி தோட்டத்தில் ஒரு 8 இன்ச்சஸ் ஸ்பாட்லேயே வளர்க்கலாம். Thank you friends.
விவசாயம் செழிக்கட்டும்.